ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் யாரையுமே வந்து உங்களுக்கு இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விரும்பலை. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தில் வந்து சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோன்னா அதையெல்லாம் வந்து நம்ம சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால் நான் அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, நீங்கள் இதுக்கு மேலே வந்து எதுக்குமே வந்து இனிமேல் பயப்பட வேண்டாம், பண்ண வேண்டாம். ஒரு சில விஷயங்களில் நீங்கள் வந்து என்னால் என்னால் வந்து நீங்கள் சரியில்லை, சமாளிக்க முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னாலுமே எனக்கு அதுலெல்லாம் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம அடுத்த விஷயத்த வந்து யோசிக்கணும் அப்படின்னாலே வந்து அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம எதையும் பேசிக்க முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினப்போம். அதனால் எந்த அளவுக்கு நம்ம வந்து இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு தகுந்த காரணத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த விஷயமா இருந்தாலும் சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம அடுத்த இதில் பார்த்துக்கலாம். நம்மளால் எதுக்கு அடுத்தது எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரி செஞ்சுக்க முடியல அப்படிங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்க தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் எல்லாத்தையுமே வந்து இனிமேலாம் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எதுலையா வேணாலும் உங்கள் இஷ்டம்தான். நான் இதுக்கு மேலே வந்து யாருக்கிட்டையும் எதுக்காகவும் வந்து சொல்லிக்கிறங்க அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், உங்கள் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து எல்லாரையும் வந்து அனுசரித்து போகணும்னு தான் நினைக்கிறோம். நம்ம வீட்லையா இருந்தாலும் சரி, வெளியிலயா இருந்தாலும் சரி. ஆனால் அந்த மாதிரி நம்ம செய்யணும்னு நினைக்கிறப்ப தான் நம்மளை ஏதாவது வந்து பேசுகிறதோ இல்லை இது பண்ணுறதோ நம்மளை சே ஏதாச்சும் ஒன்று சொல்லிகிட்டு இருக்கதோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, அம்மா அது உண்மை தான், நீ சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில நே விஷயங்களில் நம்மளால் வந்து யாருக்கிட்டேயும் வந்து ஒரு இதாக பேசிக்க முடியாது. ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளால் எதுக்கு எடுத்தாலும் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுலையோ இல்லை அவங்கள அவங்கள குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுலையோ ஏதாவது வந்து யூஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது மாதிரி நம்ம எதையுமே வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம இது பண்ணிக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதெல்லாம் வந்து நம்ம அனுசரித்து எதுக்கு எடுத்தாலும் கோவப்படாமல் பண்ணாமல் செய்யாமல் ஓரளவு நம்ம இது பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் எனக்கு ஒரு இது இருக்குது அப்படின்னோடனே, அது உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு கரெக்டு தான், நான் இல்லைங்கள. அடுத்தடுத்த விஷயங்களில் நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்ய முடியலங்கிறப்போ நம்ம அதுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து வருத்தப்பட்டுறக்கூடாது. எதாக இருந்தாலும் நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் நம்மளால் வந்து யோசிச்சுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு கரெக்டு தான்ப்பா, புரியுது, புரியாமல் இல்லை. ஆனால் வந்து அதுக்கு அடுத்தது நம்மளால் வந்து எந்த விதத்துலேயுமே யாருக்காகவும் நம்ம வந்து யாரையும் வந்து குறை சொல்லவோ இல்லை அடுத்தடுத்ததை நம்ம வந்து மாற்றிக்கிட்டு போவோங்கிறதோ நம்மளால் இப்போதைக்கு முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் அவங்களையெல்லாம் வந்து குறை சொல்லாமல் இருந்துட்டோம்னாலே போதும். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டாங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, எதாக இருந்தாலும் நீங்கள் எதாக.